Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆண்டவர்கிட்ட ஒருத்தர் நிலைத்திருக்காமல், அவருடைய அன்புக்குள்ளே, அவருடைய வார்த்தைக்குள்ளே, அவருடைய கிருபைக்குள்ளே, அவருடைய தயவுக்குள்ளே நிலைத்திருக்காமல், ஆண்டவற்றிலிருந்து, கர்த்தர்ட்டிருந்து, தேவனத்திலிருந்து ஒரு நன்மையும் அவங்களுக்கு வந்து சேராது. சிலர் நான் எவ்வளோ மன்றாடிட்டேன், கெஞ்சி பார்த்துட்டேன், எனக்கு ஒரு அற்புதம் நடக்கலை, அதிசயம் நடக்கலை என்று சொல்லி புலம்புகிற கூட்டத்துக்கு மத்தியில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் இது நடக்கிறது? ஆண்டவர் தெளிவாக பேசியிருக்கிறார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்கிற அந்த விண்ணப்பத்திற்கும் வேண்டுதல்களுக்கும் ஜெபங்களுக்கும் ஸ்தோத்திரங்களுக்கும் கர்த்தர் பதில் கொடுக்க ஆவலுள்ளவராக இருக்கிறார். அந்த பதிலில் ஒரு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், ஆசீர்வாதம் உண்டாகும். ஆனால் அது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்கிறார் பாருங்கள். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். எதோ நிலைத்திருக்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, சீரியல் ஒரு அரை மணி நேரம் பார்த்தா அதை ஆயுஸ் முழுக்க மைண்டில் இருக்குது. ஒரு 3 மணி நேரம் சினிமா பார்த்தோம்னா அதோட மைண்டு ஃபுல்லாக அப்படியே இருக்குது. ஆனால் இந்த பைபிள் வசனத்தை எவ்வளோ தான் கேட்டாலும் அது மைண்டில் வரவே மாட்டேங்குது. இது ஏன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க ஆண்டோடைய அன்புக்குள்ளே இருக்கணும்னு நினச்சாலும் அவங்களால இருக்க முடியாததுக்கு ஒரு ரீசன், அதை அவர்கள் நேசித்தார்கள், மைண்டில் இருந்துச்சு. வசனத்தை நேசிக்கலை, ஆண்டவர்கிட்ட அற்புதத்தை எதிர்பார்க்குறாங்க, அதிசயத்தை எதிர்பார்க்குறாங்க. நான் வசனத்துக்கு கீழ்ப்படிய மாட்டேன், அந்த வார்த்தை என்னில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவைப்படும் போது நான் ஜெபம் பண்ணால் எனக்கு அற்புதம் நடக்கணும். இப்படி மனநிலையோடு ஒருத்தர் ஆண்டவர் சமூகத்தில் மன்றாடும் போது ஆண்டவரால் ஒரு நன்மையும் சந்தோஷத்தையும் சமாதியும் அவங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கவே முடியாது. எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசப்பா தெளிவாக பேசியிருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் பலவிதமான குறைவுகளோடும் பலவிதமான கஷ்டங்களோடும் இன்னமும் அதே தேவைகளோடும் நீங்கள் இருக்கிறீங்களா? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள், வார்த்தை என்று சொல்லலை, வார்த்தைகள் முழுவதுமான அந்த வார்த்தைகளை நம்முடைய இருதயத்தில் பதிக்கப்பட்டு அவருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையோடு இணைக்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய அன்புக்காக இயங்குகிற இரக்கத்தையும் தயவையும் அன்பையும் அரவணைப்பையும் நம்முடைய வாழ்க்கையோடு இணைத்து அவருடைய சமூகத்தில் காத்திருப்போமானால் எதை கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொள்ள முடியும், கேட்கிறதை பெற்றுக்கொள்ள முடியும். இயேசுவின் நாமத்தினாலே உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நன்மையான ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க ஆவலாக இருக்கிறேன் என்பதற்காக தானே கர்த்தர் இன்றைக்கி உங்களோடும் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால், நிலைத்திருக்காதனால தான் இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போயிட்டு இருக்குது. நிலைத்திருக்க ஒப்பு கொடுங்க, கர்த்தருடைய அன்புக்குள்ளே வாழ ஒப்பு கொடுங்க, அவருடைய அபிஷேகத்துக்குள்ளே ஒப்பு கொடுங்க, அவருடைய கிருபைக்குள்ளே ஒப்பு கொடுங்க. நிச்சயமான ஒரு பெரிய பலனையும் பலனையும் நம்முடைய வாழ்க்கையில் பார்ப்பதற்கு கர்த்தர் அருள் செய்வார். எத்தனையோ நேரங்களில் மன சோர்வோடும் தத்தளிப்போடும் நான் வாழ்ந்தபோது இருந்தபோது இந்த வார்த்தைக்காக நான் ஏங்கிக் கொண்டே இருப்பேன். இந்த வார்த்தை என்கிட்ட இருக்கணும்னு நினைப்பேன். எது போனாலும் ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை என்னில் இருக்கணும் ஆண்டவரே. உங்கள் அபிஷேகம் தான் வார்த்தை, அந்த அபிஷேகம் எனக்குள்ளே இருக்கணும் ஆண்டவரே. உங்கள் கிருபை தான் வார்த்தை, அந்த கிருபை எனக்குள்ளே இருக்கணும் ஆண்டவரே சொல்லிக்கிட்டே இருப்பேன். சொல்ல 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 ஆண்டோடைய அன்பு பிரசனம் நான் சோர்ந்து போயிருக்கிறது எல்லாத்துலேயும் பலனாக மாற்றியிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்கள் நிலைத்து நீங்கள் கேட்டுக்கொள்வது உங்களுக்கு செய்யப்படும் வார்த்தையின் பிரகாரமாய். அப்போ இந்த வார்த்தையின் பிரகாரம் ஆசீர்வதிப்பீராக. கிருபை செய்யும், நன்மை செய்யும், ஆசீர்வதியும், பெரிய செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.